நற்பணி நாயகன் சூர்யா அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு கள்ளக்குறிச்சி மாவட்ட தலைமை சூர்யா நற்பணி இயக்கம் சார்பில் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் 100க்கும் மேற்பட்ட சூர்யா ரசிகர்கள் இன்று இரத்த தானம் செய்திருக்கிறோம். இது வந்து எல்லாருக்கும் ஒரு முன்னுதாரணமாக சூர்யா ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்றத பொதுமக்களுக்கும் மற்ற இளைஞர்களுக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும்னு இருக்கிறதுன்றதால நாங்கள் வந்து இந்த ரத்த தான முகாம் நடத்தியிருக்கோம். இது வந்து ஒரு 200க்கும் மேற்பட்ட சூர்யா ரசிகர்கள் வந்து இந்த ரத்த தான முகாமில் கலந்துக்கிட்டு அனைவரும் ரத்த தானம் கொடுத்துருக்காங்க. இது வந்து முக்கியமாக கர்ப்பிணி பெண்களுக்கு முக்கியமாக ரத்தம் அதிகம் தேவைப்படுன்ற சூழ்நிலை உருவாயிருக்கிறதால நம்ம கர்ப்பிணி பெண்களுக்கு முக்கியமாக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி எல்லாரும் ரத்த தானம் ஏன் கொடுக்க முன்னுதாரணமாக வரும்னா, இது வந்து உயிர் சம்மந்தப்பட்ட விஷயன்றதால நாங்கள் முன்னுதாரணமாக இதை வந்து எடுத்து செஞ்சுருக்கோம். இதுக்கு வந்து கள்ளக்குறிச்சி மாவட்ட தலைமை சூர்யா நற்பணி இயக்க மாவட்ட தலைவர் அண்ணன் முருகன் அவர்களும், மாவட்ட செயலாளர் பழனிவேல் அவர்களும், மாவட்ட பொருளாளர் அறிவுலி அவர்களும் தலைமையேற்று இதை நடத்திருக்காங்க. இதை வந்து இதை பார்க்குற அனைவரும் அரசு மருத்துவமனைகளை போய் ரத்த தானம் செய்யணும்னு நாங்கள் எங்கள் நற்பணி இயக்கம் சார்பாக கேட்டுக்கிறோம். இனி வரும் காலங்களில் எங்கள் நற்பணி இயக்கம் சார்பாக நிறைய நற்பணிகள் செஞ்சுட்டு வரோம். ஆனால் ரத்த தான முகாம் வந்து நாங்கள் முன்னுரிமை கொடுத்து ரத்த தான முகாம் பண்ணுறோம். அதனால் இதை ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். அனைவரும் வந்து ரத்த தானம் பண்ணுங்க. நிறைய உயிர்களை நீங்கள் காக்கணும். தானத்தில் சிறந்த தானம் ரத்த தானம் சொல்கிறோம். அதை வந்து எல்லாரும் ஃபாலோ பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறோம்.
அண்ணன் சூரிய பிறந்தநாள் முன்னிட்டு சிறப்பாக நடைபெற்றது. இப்போ இந்த ரத்த தான முகாம் எதுக்குன்னா, எல்லாருக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற மாதிரி, எல்லாருக்கும் ரத்தம் யாரும் தேவைப்படுறப்போ, அவசரமாக இருக்கிறப்போ, நிறைய பேருக்கு ரத்தம் கிடைக்காம இருக்கிறது. அண்ணா சூர்யா அவர்கள் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் நிஜ வாழ்க்கை 4 பேருக்கு உதவியாக இருக்கிற மாதிரி இந்த ரத்த தான முகாம் வந்து நாங்கள் ரத்தம் தானம் பண்ணிருக்கோம். முக்கியமாக எதுக்கு இந்த ரத்தம் தானம் பண்ணோம்னா, நிறைய பேர் அண்ணன் சொன்ன மாதிரி தான், நம்ம பண்ணால் நம்மளை பார்த்து 4 பேர் பண்ணுவாங்க, இன்னும் 4 பேர் பண்ணுவாங்க அப்படின்றப்போ அது நமக்கு நல்லதான். ரத்த தானம் பண்ணுறது நிறைய தானங்கள் இருக்கு, இருந்தாலும் ரத்த தானம்ன்றது தானத்தில் சிறந்த தானமாக நாங்கள் நினச்சி பண்ணிருக்கோம். வருஷம் வருஷம் பண்ணிருக்கோம், இந்த டைமும் பண்ணிருக்கோம். 100க்கு மேற்பட்டவர்கள் வந்து பண்ணிருக்கோம். மாவட்ட தலைவர் அண்ணன் முருகன் தலைமையில தான் வருஷம் வருஷம் நடைபெற்றிருக்கு. இனி வரும் காலங்களிலும் ரத்த தானம் பண்ணுவோம், சிறப்பாக பண்ணுவோம். இது இப்போ அண்ணாவோட 49 பிறந்தநாள் முன்னிட்டு இந்த ரத்த தானம் பண்ணிருக்கோம்.